ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஆர்ஆர்பி என்டிபிசியோட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை அப்ளை பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. அதில் காமனாக வரக்கூடிய டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் தரேன். First one, post preference. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. ஓகேவா? ஸோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த அஞ்சு போஸ்ட்டுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன இருக்கு, அந்த ஸ்டாண்டர்ட் நமக்கு இருக்கா, நம்ம என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அந்த போஸ்டுடைய ஒர்க் நேச்சர் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சும்மா வெறும் வேகன்சியை மட்டும் வச்சுட்டு எனக்கு இங்க அதிகமா இருக்கு, நான் இந்த போஸ்ட்டை ஃபர்ஸ்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வெறுதா கொடுக்காதீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒர்க் நேச்சர் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. இப்போ ஸ்பெக் போட்டவங்களா இருக்கீங்க, நான் கண்ணாடி யூஸ் பண்றேன், எனக்கு பவர் இருக்கு அப்படின்னாக்கா station master and train manager இந்த போஸ்ட்டை வந்து கடைசியா ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஓகேவா? ரிமைனிங் த்ரீ போஸ்ட் இருக்குல்ல, சிசிடிஎஸ், ஜேடபிள்யூஏ, சீனியர் கிளர்க், இந்த மூணுல எனக்கு இனிஷியலாவே எனக்கு லெவல் சிக்ஸ்ல போய் உட்காரணும் அப்படின்னா சிசிடிஎஸ் சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? சிசிடிஎஸ் போனீங்க அப்படின்னாக்கா டிடிஇ, அப்புறம் டிசி, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் செக்கர், ஓகேவா? அதுக்கப்புறம் என்னன்னாக்கா பார்சல் ஆஃபீஸ், அப்புறம் புக்கிங் கிளர்க், இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு போகலாம். இனிஷியலாவே எனக்கு லெவல் சிக்ஸ் போகணும் அப்படின்னாக்கா இதை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கலாம். ஓகேவா? இல்லை எனக்கு வந்து டேரக்டா எனக்கு லெவல் சிக்ஸ் போகணுன்ற ஆசை இல்லை, ஆனா வந்து எனக்கு என்னன்னாக்கா எனக்கு மார்னிங் போனாக்கா எனக்கு ஈவினிங் வரணும், ரெகுலர் ஜாபாக இருக்கணும், எனக்கு ஷிஃப்ட் இருக்கக்கூடாது, அதே மாதிரி எனக்கு சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டு போஸ்ட்ல ஏதாவது ஒன்றா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து இப்போ கொடுத்துருக்கிற வேகன்சி படி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தேன் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் என்ன ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுத்துருந்துருப்பேன் அப்படின்னாக்கா ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துருந்துருப்பேன். ஓகேவா? ஏன்னா இப்போ இந்த சிசிடிஎஸ் சீனியர் கிளர்க் இந்த ரெண்டை கம்பேர் பண்றதை விட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஜேடபிள்யூல கொஞ்சம் ப்ரொமோஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஓகேவா? நீங்க த்ரீ இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நீங்க ஜாயின் பண்ணி த்ரீ இயர்ஸ்லேயே லெவல் எயிட் சீனியர் செக்ஷன் ஆஃபீஸர்ன்ற போஸ்ட்டுக்கு நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து அப்பண்டிக்ஸ் த்ரீன்னு ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணால் டேரெக்டாக லெவல் எயிட் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்டிசின்னு ஒரு எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னாக்கா டேரெக்டாக லெவல் நைன் டென் அந்த ரேஞ்ச் போயிடும். ஓகேவா? ஸோ ப்ரொமோஷன் வைஸ் பார்க்கும்போது எனக்கு ஜேடபிள்யூ பெட்டரா இருக்குன்றனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் ஜேடபிள்யூ கொடுப்பேன். ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா senior clerk. Senior clerk level ஃபைவா இருந்தாலும் நான் ஏன் இதை செகண்டா கொடுக்குறேன்னா என்னோட கன்வீனியன்ட். எனக்கு வந்து நான் காலைல போயிட்டு சாயங்காலம் வரணும்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி சாட்டர்டே சண்டே எனக்கு ஆப்வியஸாக எனக்கு ரெஸ்ட் வேணுன்ற மாதிரி நினைப்பேன். ஸோ அதனால சீனியர் கிளர்க்கு எனக்கு ரெண்டாவதா கொடுக்குறேன். தேர்டு பார்த்தீங்கன்னா சிசிடிஎஸ் கொடுப்பேன். ஃபோர்த்து station master, fifth one train manager. இதுதான் என்னுடைய ஆர்டரா இருக்கும். ஓகேவா? கேர்ள்ஸுக்கு மோஸ்ட்லி இந்த ஆர்டர்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, காமனா வர டவுட் என்னன்னா, இப்போ நான் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த அஞ்சு போஸ்ட்ல அஞ்சு போஸ்ட் நான் ப்ரிஃபரன்ஸா கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு ஏதாவது போஸ்ட்டுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் எனக்கு இல்லை, அல்லது வந்து கட் ஆஃப் எனக்கு கிளியர் ஆகலை அப்படின்னாக்கா மற்ற போஸ்ட் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதுக்கான விளக்கத்தையும் நான் கொடுக்குறேன். இப்போ லெவல் சிக்ஸ்ல ரெண்டு போஸ்ட் இருக்கு, லெவல் ஃபைவ்ல மூணு போஸ்ட் இருக்கு. ஓகேவா? இப்ப இந்த லெவல் சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா சிசிடிஎஸ் இருக்கு, அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்கு. லெவல் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா ஜேடபிள்ஏ சீனியர் கிளர்க்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெயின் மேனேஜர், இந்த மூணு போஸ்ட் இருக்கு. ஓகேவா? இதுல இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் மட்டும்தான் இருக்கு, தேர்ட் லெவல் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இப்ப லெவல் வைஸ் தான் பாத்தீங்கன்னா மெயின்ஸ் நடக்கும். ஓகேவா? லெவல் சிக்ஸுக்கு தனியா மெயின்ஸ் நடக்கும், லெவல் ஃபைவ்க்கு தனியா மெயின்ஸ் நடக்கும். அதுக்கு தனித்தனி கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்க லெவல் சிக்ஸோடைய கட் ஆஃப் கிளியர் பண்ணிட்டீங்க, லெவல் ஃபைவ் உடைய கட் ஆஃபும் கிளியர் பண்ணிட்டீங்க. இந்த அஞ்சு போஸ்ட்டுக்குமே நீங்க எலிஜிபிள் தான், கரெக்டா? ஆனா இப்ப உங்களுக்கு வந்து இந்த சிசிடிஎஸ் கட் ஆஃப் கிளியர் ஆயிருச்சு, அதே மாதிரி இங்க டிஎம்ஆர் எல்லாமே கிளியர் ஆயிருச்சு, எல்லா இந்த லெவல் சிக்ஸ்ல உள்ள போஸ்ட், லெவல் ஃபைவ் உடைய போஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிருச்சு. ஆனா உங்களுக்கு A two standard medical standard இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். ஓகேவா? உங்களுக்கு ஐ பவர் இருக்கு, ஏ டூ ஸ்டாண்டர்ட் இல்லை அப்படின்னாக்கா உங்களால எஸ்எம் போக முடியாது, அதே மாதிரி ட்ரெயின் மேனேஜரும் போக முடியாது. ஓகேவா? இப்ப ரிமைனிங் என்ன இருக்குனாக்கா இங்க லெவல் சிக்ஸ் லெவல் ஃபைவ் இருக்கா. இப்ப இந்த லெவல் ஃபைவ்ல இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் கண்டிப்பா டைப்பிங் எக்ஸாம் நீங்க கிளியர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். அப்ப இந்த டைப்பிங்லயுமே நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க. ஓகேவா? இந்த டைப்பிங்ல நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இப்ப என்ன பார்ப்பாங்கன்னா இந்த மூணு எக்ஸாமுமே நீங்க மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க, டைப்பிங்கும் கிளியர் பண்ணிட்டீங்க. இப்ப இந்த மூணுல உங்களுக்கு எந்த போஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த மூணுல எது நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா கொடுத்துருக்கீங்களோ அந்த போஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஓகேவா, நீங்க ஜேடபிள்யூ நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா கொடுத்துருக்கீங்க, சீனியர் கிளர்க்கு செகண்டா கொடுத்துருக்கீங்க, சிசிடிஎஸ் தேர்டு கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு நீங்க இதுல டைப்பிங்கும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த போஸ்ட் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது இந்த டைப்பிங்க்கு அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், இது எல்லாமே இதுக்கு கரஸ்பாண்டிங் மெடிக்கல் ஸ்டாண்டர்டும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா ஸோ என்ன போஸ்ட் அலாட் ஆகும் அப்படின்னாக்கா ஜேடபிள்யூ தான் அலாட் ஆகும். நீங்க லெவல் சிக்ஸ் போகணும்னு நினைச்சா கூட உங்களால போக முடியாது. ஏன்னா நீங்க தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எது கொடுத்துருக்கீங்க, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் வேணும் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. அதனால உங்களுக்கு நீங்க வேணும்னு கேட்டனால அதை கொடுத்துருவாங்க. ஓகேவா? இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ப்ரிஃபரன்ஸ், சாரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இது கொடுத்துருக்கீங்க, செகண்ட் இது கொடுத்துருக்கீங்க, தேர்ட் இது கொடுத்துருக்கீங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு டைப்பிங் வந்து குவாலிஃபை ஆகலை. ஓகேவா? நீங்க டைப்பிங் எக்ஸாம் போறீங்க, டைப்பிங்ல வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிரீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுக்குமே நீங்க டைப்பிங்ல குவாலிஃபை ஆனா மட்டும்தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இதுல நீங்க டைப்பிங்ல நீங்க டிஸ்குவாலிஃபை ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த லெவல் ஃபைவ்ல உள்ள இந்த ரெண்டு போஸ்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஆனா இதனுடைய கட் ஆஃப் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன போஸ்ட் அலாட் ஆகும் அப்படின்னாக்கா இந்த போஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுக்கான கரஸ்பாண்டிங் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த போஸ்ட் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா போஸ்டிங் லொக்கேஷன். ஸோ எனக்கு வந்து போஸ்டிங் வந்து எனக்கு எங்க இப்போ RRB Chennai apply பண்ணா எங்க எனக்கு போஸ்டிங் கிடைக்கும்? இப்போ நான் வந்து சவுத்துல இருக்கேன், இப்போ நான் திருநெல்வேலியில இருக்கேன், எனக்கு நான் மதுரையில இருக்கேன், எனக்கு மதுரையில தான் போஸ்டிங் வேணும் அப்படின்னு இருக்கவங்க எங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்லாம் ஒரு டவுட் இருக்கும். ஸோ சதன் ரயில்வேயை பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிப்பாங்க. சதன் ரயில்வேன்றது ஆர்ஆர்பி RRB Chennai, அதே மாதிரி ஆர்ஆர்பி திருவாண்ட்ரம். இந்த ரெண்டு போர்டும் சேர்ந்ததுதான் சதன் ரயில்வே. ஓகேவா? இந்த சென்னைக்குள்ள பாத்தீங்கன்னா எத்தனை டிவிஷன் இருக்கு அப்படின்னாக்கா சென்னை டிவிஷன், மெட்ராஸ் டிவிஷன், அதுக்கப்புறம் திருச்சி, சேலம். இந்த திருவாண்ட்ரம்ல பாத்தீங்கன்னாக்கா எத்தனை டிவிஷன் இருக்குன்னா திருவாண்ட்ரம், மதுரை, பாலக்காடு. ஸோ இப்போ நீங்க சென்னை ஜோன்ல நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய போஸ்டிங் லொகேஷன் எங்க இருக்கும் அப்படின்னாக்கா மெட்ராஸ்ல இருக்கும், அதாவது மெட்ராஸ் டிவிஷன்ல இருக்கும், திருச்சி டிவிஷன்ல இருக்கும், சேலம் டிவிஷன்ல இருக்கும். இந்த மூணு இடத்துல தான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். அதே மாதிரி திருவேண்டரம் ஜோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னாக்கா திருவேண்டரம்ல இருக்கலாம், மதுரையில இருக்கலாம், பாலக்காடுல இருக்கலாம். இந்த மூணுல தான் உங்களுக்கு போஸ்டிங் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த J double A and senior clerk இதனுடைய லொகேஷன் எங்க இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா இப்ப நீங்க சென்னையில நீங்க சென்னை ஜோன்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மூணு டிவிஷன், இந்த மூணு பிளேஸ்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? இப்ப சிசிடிஎஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசர். இப்ப நீங்க ஒரு புக்கிங் கிளர்க்கா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க புக்கிங் ஆபீஸ் வந்து எல்லா ஸ்டேஷன்லயுமே இருக்கும். இப்ப நீங்க சென்னையில சென்னை ஜோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னாக்கா சோ சென்னை டிவிஷனுக்கு கீழே, சாரி சென்னை ஜோனுக்கு கீழே பாத்தீங்கன்னா நிறைய மூணு டிவிஷன் இருக்கு. இப்ப சேலம் டிவிஷனுக்குள்ள பாத்தீங்கன்னா ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், சோ இதெல்லாம் வரும். இப்ப நீங்க இந்த சிசிடிஎஸ்னா எல்லா ஸ்டேஷன்லயும் உங்களுக்கு ஸ்டேஷன்ல ஒர்க் இருக்கும். இப்ப கோயம்புத்தூர்ல கூட உங்களுக்கு புக்கிங் ஆபீஸா போடலாம், இல்ல கரூர்ல போடலாம். ஓகேவா? இப்ப திருச்சி திருச்சி டிவிஷன்ல போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விழுப்புரமா இருக்கலாம், இல்ல திருச்சி ஜங்ஷன்ல கூட போடலாம். ஸோ மெட்ராஸ்னு எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ அது வந்து ஸ்டேஷன்ல போடுவாங்க. இது இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா டிவிஷன்ல மட்டும்தான் ஒர்க் இருக்கும். ஓகேவா? இப்ப அதே மாதிரி நீங்க திருவாண்ட்ரம் எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஸோ இப்போ நீங்க ஜேஏ உங்களுக்கு அலாட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே, இந்த மூணு பிளேஸ்ல தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு ஒரு டவுட், என்ன டவுட் அப்படின்னா இப்ப நான் சென்னை ஜோன்ல அப்ளை பண்றேன் அப்படின்னாக்கா எனக்கு கடைசி வரைக்கும் இந்த இந்த மூணு டிவிஷனுக்குள்ள மட்டும்தான் எனக்கு ஒர்க் இருக்குமா, இதை தாண்டி நான் வேற எங்கேயும் நான் போக முடியாதா, டிரான்ஸ்ஃபர் எனக்கு கிடைக்காதா அப்படின்ற டவுட்டுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ எங்க உங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்களோ, எந்த டிவிஷன்ல நீங்க போஸ்டிங் போடுறாங்களோ அங்க அஞ்சு வருஷம் நீங்க மினிமம் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் நீங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாது, மற்ற இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சரியா, இப்போ சென்னை ஜோன்ல ஒருத்தர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு போஸ்டிங் வந்து திருச்சியில போட்டிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? அவங்களோட லொகேஷன் வந்து மதுரையில இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட நேட்டிவ் வந்து மதுரையில இருக்கு. ஓகேவா? ஸோ ஃபைவ் இயர்ஸ் அவங்க திருச்சியில ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெக்வஸ்ட் போட்டு மதுரைக்கு மாறிக்கலாம். ஓகே, அந்த மதுரைன்றது திருவேண்டரம் போர்டுல வந்துடும். ஓகேவா? ஆனாலும் என்னால மாறிக்க முடியும். ஸோ ஃபைவ் இயர்ஸ் நீங்க மினிமம் ஒர்க் பண்ணாக்கா டிரான்ஸ்ஃபர் மாறிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து மூணாவதா உள்ள டவுட் என்ன அப்படின்னாக்கா, ஸோ எக்ஸாம் வந்து தமிழ்ல எழுத முடியுமா, ரீஜனல் லாங்குவேஜ்ல எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா எழுத முடியும். ஓகேவா? ஸோ அதுலேயே கொடுத்துருப்பாங்க. டிஃபால்ட்டா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகக்கூடிய லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் அப்படின்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் கண்டிப்பா நீங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் உங்களுக்கு இங்கிலீஷ் கண்டிப்பா டிஸ்பிளே ஆகும். அதை தாண்டி அடிஷ்னலா நீங்க ஒரு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்ன லாங்குவேஜ்ன்றதை நீங்களே டிசைட் பண்ணி நீங்க கொடுத்துக்கலாம். நீங்க தமிழ் வேணும் இல்ல வேற ஏதாவது அவங்க கொடுத்துருக்க லாங்குவேஜ்ல வேற என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க கொடுத்துக்கலாம். அந்த லாங்குவேஜும் சேர்த்து டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன், ஓபிசி சர்டிஃபிகேட் கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்ளை பண்ணும் போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஓபிசி சர்டிஃபிகேட்டோட நம்பர் கேட்கும். அது இருந்தாதான் உங்களுக்கு அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதனால ஓபிசி சர்டிஃபிகேட் நான் கிரிமி லேயரா இருந்தீங்கன்னாக்கா, ஸோ ஓபிசி நான் கிரிமி லேயரா இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்க வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உம் அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, நீங்க அப்ளை பண்ணும்போது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே ஆதார் வெரிஃபிகேஷன் கண்டிப்பா மேண்டட்டரி. அது நீங்க கொடுத்தாதான் அடுத்த லெவலுக்கு போகும், அடுத்த அது ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகும். ஓகேவா? ஸோ உங்களோட டென்த்து மார்க் ஷீட்ல ஒரு நேம் ஒரு மாதிரி இருக்கு, ஆதார்ல ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பா ரெண்டுமே மிஸ்மேட்சிங்கா இருக்கும்போது உங்களுக்கு வெரிஃபை ஆகாது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா டென்த்து மார்க் ஷீட்ல இருக்கிற மாதிரி ஆதார்ல நேமை சேஞ்ச் பண்ணிக்கிறது அவசியம். சரியா? அதனால உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது மிஸ்மேட்சிங்கா இருந்துச்சுனாக்கா ஆதார் சென்டர்ல போயிட்டு நீங்க அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து ஆறாவது ஒரு முக்கியமான பாயிண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அவங்க கொடுத்துருக்கிற டீடைல்ஸ் எதையுமே மாடிஃபை பண்ண முடியாது. ஓகேவா? அதாவது என்னென்ன டீடைல்ஸ் அப்படின்னாக்கா உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ஜெண்டரு, பேரண்ட்ஸ் நேமு, அப்புறம் ஆதார். ஸோ இந்த அஞ்சையுமே பார்த்தீங்கன்னா உங்களால் மாடிஃபை பண்ண முடியாது. அதனால கொடுக்கும் போதே கரெக்டாக செக் பண்ணி லெட்டர் பை லெட்டராக பார்த்து நீங்கள் கொடுங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க, நீங்க நேம் கொடுக்கும்போது டென்த்து மார்க் ஷீட்ல உங்களுக்கு என்ன நேம் இருக்கோ அது அப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அது மாதிரி தான் கொடுக்கணும். வெரிஃபிகேஷன்ல உங்களோட மார்க் ஷீட்டை வச்சு மட்டும்தான் வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகேவா? அதெல்லாம் அதனால சும்மா மாத்தி கொடுத்துறாதீங்க. அங்க என்ன இருக்கோ, கேப்ஸ்ல இருக்குன்னா கேப்ஸ்ல இருக்கணும், அதே மாதிரி ஸ்பேஸ் விட்டுருந்தா ஸ்பேஸ் விடணும், இனிஷியல் பின்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா பின்னாடி கொடுத்துருக்கணும், எல்லாமே இன்ச் பை இன்ச் நீங்க கரெக்டா பார்த்து கொடுக்கணும். ஓகேவா? இது ஒண்ணு. ஸோ ஜென்ரலா இது நிறைய பேருக்கு வரக்கூடிய டவுட்ஸ் இதுதான். இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் அதுக்கு கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you.